இதுதான் வந்து பைப்பிங்கில் மெயினாக ஸ்டாண்டர்ட் இதுதான். ஓகேவா? இப்படி தான் பைப்பிங் வைக்கிறது. பட் ரெடிமேடாக சிலது அயன் பண்ணி வருது இல்லை ஸ்டிஃப் மாதிரி, அதை ரெண்டாக மடித்து வைக்கிறது. பட் அது வந்து நம்ம பேபிஸ் ட்ரெஸ் எல்லாம் இருக்குல்ல, அதில் சைட்லலாம் வச்சுக்கலாம். சின்ன பிள்ளைங்களோட ட்ரெஸ்ஸுக்கு சைடில் எல்லாமே நம்ம வைக்கலாம். இந்த பைப்பிங் வந்து சாரி ப்ளவுஸ்க்கு நல்லா இருக்கும். இது வந்து உருட்டு பைப்பிங்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம அந்த பைப்பிங்கை வந்து இப்படி உருட்டி தைக்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல அப்படியே சின்ன ஒரு ரவுண்டு மாதிரி வரும்.
ஒரு ப்ளவுஸுக்கு வைக்கிறேன்.
சாரி ப்ளவுஸுக்கு நல்லாயிருக்கும். இல்லை காமனாக எல்லாத்துக்குமே போடலாம் இந்த பைப்பிங். ஆனால் இது தைக்கிறது தான் டேலண்ட் இருக்குது. இது தைக்கிறதுல தான் ஸ்டார்டிங்கில் பழகும் போது சில நேரம் இது இப்படி சுருண்டு சுருண்டெல்லாம் வரும். கழுத்தை வந்து இழுக்காமல் அப்படியே லேசாக தைச்சி கொண்டு போகணும். நீங்கள் இப்படி தைக்கும் போது இதை இழுத்து இந்த இடத்த இப்படி செய்து இப்படி செய்து அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கும் போது தான் நமக்கு அது விரிஞ்சிடும். ஓகேவா? அதை கழுத்தை இழுக்காமல் தைச்சோன்னா தான் இந்த அளவுக்கு ஃபினிஷிங் வந்து கிடைக்கும். எவ்வளோ பார்க்கவே எவ்வளோ நீட்டாக இருக்கு பாருங்க ஃபினிஷிங். இந்த ஃப்ரில்லு இருக்குது தானே, இந்த ஃப்ரில்லில் வந்து இப்போ இந்த ஷேப் தான் கட் பண்ணணும்னு இல்லை. இதை வந்து நீங்கள் வி ஷேப்பாக எடுக்கலாம், பா ஷேப்பாக எடுக்கலாம், வேறு ஏதாவது உங்களோட க்ரியேட்டிவாக நீங்கள் வேறு ஏதாவது எடுக்கிறனாலும் எடுக்கலாம். இந்த ஷேப்ஸ் வந்து நம்மளோட க்ரியேஷன் தான். ஒரு ஒரு சாரி ப்ளவுஸ்க்கு நீங்கள் ஒரு ஒரு கை இதில் இருக்கிறத விரும்பினா இதில் இருக்கிறத தைங்க. இல்லை ஆல்ரெடி இப்போ தனித்தனியாக கை பழகுனனால இது வேண்டாம், இது ஃப்யூச்சருக்கு நீங்கள் ஏதாவது யூஸ் பண்ணுறீங்கன்னா இப்போ இருக்கிற ட்ரெண்டிங்கில் இருக்கிற கையை இல்லை ஒவ்வொரு ப்ளவுஸ்லேயும் ஒவ்வொரு கை ஸ்லீவ் வந்து நீங்கள் கட் பண்ணுங்க. நான் போட்டிருக்க கட்டிங் வந்து இது மாதிரி இல்லை. இப்போ இதுலேயே உங்களுக்கு வந்து இந்த பீஸை ஸ்ட்ரெயிட்டாக எடுக்கிறீங்க, இதை ஸ்ட்ரெயிட்டாக எடுத்து ஃப்ரில் வச்சுட்டு அப்புறமா உங்களோட கை ஷேப்புக்கு கட் பண்ணுது. இது வந்து எப்படின்னா மேலே இருக்கு இல்லையா இந்த இடம், இதில் கொஞ்சம் ஷேப்பாகவே எடுக்கிறது. ஹோம்ஒர்க்கும் ஃபுல்லாக முடிச்சிட்டேன்.
நானும் முடிஞ்சிட்டேன்.
அது முடிச்சிட்டிங்களா?
இது முடிஞ்சிருக்கேன்.
தச்சிங்களா? அப்போ கொண்டு வரே இல்லை. அதுதான் எனக்கும் பிடிச்சிருக்கு. ரெண்டாவது வந்து எனக்கு இது பிடிச்சிருக்கு,
எல்லாருக்கும் அதான்.
இது இங்கே தான் தொடங்கி என்ன இது வந்து இங்கே தொடங்கி பிறகு டபுளாக மடிச்சு உள்ளுக்கு தைக்கிறது என்ன எங்களோட ப்ளவுஸுக்கு நான் அன்றைக்கு
இது பிடிச்சிருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. நீட்டா லேஸு, அந்த கலர் காம்பினேஷன் வந்து ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு பிடிச்சிருக்கு.
இப்படி வரைய நல்லா இருக்கு.
எல்லாருக்கும் இந்த கலர் பிடிக்குமான்னு தெரியாது, பட்
ஆனால் நல்ல வடிவாக இருக்கு,
இல்ல, வித்தியாசமா
எனக்கு இந்த கலர் வந்து பிடிச்சிருக்கு.
வடிவாக இருக்கு. ஆனால்
தெரியுதுல்லக்கா இது.
அடி தூள். இந்த பைப்பிங் வந்து இன்னும் கொஞ்சம் உருட்டி தைக்கணும்.
சின்னதாக
பெருசாயிடுச்சு.
சப்பையா இருக்கு பாத்தீங்களா?
ம் அதுதானே.
இப்படி சப்பையா வரக்கூடாது, தெரியுதா? அது பார்க்கும்போதே இப்படி இப்படி உருண்டு நிக்கணும் இந்த இடத்துல. இது பாருங்க இப்படி வரும். இப்ப ரெடிமேட் பைப்பிங் விற்கிது பார்த்துருக்கீங்கல்ல, மேல உருண்டையா இருக்கும். அது வந்து ரோப் வச்சு தைச்சிருப்பாங்க.
ஓ, இருக்கு, ரெண்டு இருக்கு.
நான் அது சொல்லித்தரேன். நல்லா இருக்கு.
இதுவும் நல்லா இருக்கு. லேஸ் வச்சிருந்தா நல்லா இருக்கும். எல்லாமே நல்லா தான் இருக்கு. லேஸ் வைக்கணும். அதே மாதிரி இது இப்படியே வெட்டியாக விடக்கூடாது, அது வெட்டி விடணும். நல்லா இருக்கு. லேஸ் வச்சிருந்தா இன்னும் நல்லா இருக்கும். இந்த ஃபினிஷிங் வெட்டுறதும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும்.
கலர் சேர்த்திருந்தா நல்லா இருக்கும்.
கலர் சேர்த்தாதான் தெரியும், வித்தியாசம் தெரியும்.
வித்தியாசம் தெரியும்.
இப்போ ரெண்டும் சேமாக இருக்கிறனால தெரியல. இதுவும் நல்லா இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு.